உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தால் எனக்காக.
ஏண்டா அறிவு கட்டம் உண்டோ?
கேஸ் கொடுக்க வேணாம், திமுக மேல வீண் பழி வர்றது வேணாம், நாம் தமிழர் கட்சிக்காரங்க ஏமாத்தப்பட வேணாம், கயல்விழி ஏமாத்தப்பட வேணாம், விஜயலட்சுமி சொல்லிட்டு இருக்குது உண்மையா, சீமான் சொல்லிட்டு இருக்குது உண்மையா அப்படின்ற குழப்பம் தமிழ்நாடு மக்களுக்கு வேண்டாம். அதனால இன்னைக்கு இந்த வீடியோல நேரடியா ஒரு சவால் நான் சீமானுக்கு வைக்கிறேன். ஓகே?
இது வேற ஒண்ணும் இல்ல, ஏதோ சதி திட்டம் போட்டு வேலை நடந்துகிட்டு இருக்கு. இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் ஒரு ஸ்டெப் கூட வீட்டுக்குள்ள போக கூடாது. அது மட்டும் இல்ல, ஒரு நிமிஷம் கூட நம்ம இங்க இருக்க கூடாது. வா ஓடிடலாம்.
அதாவது போன வருஷம் சீமான் எனக்கு 50,000 ரூபாய் மாசம் மாசம் கொடுத்துருதா சொல்லி திமுக காரங்களுக்கு இது தெரிய வேணாம், என் பொண்டாட்டி கயல்விழிக்கு இது தெரிய வேணாம், நாம் தமிழர் கட்சிக்காரங்களுக்கும் தெரிய வேணாம், என்னை பத்தி எதுவுமே நீ பேசாத, என் மானத்தை வாங்கிறாத அப்படின்னு சீமான் என்கிட்ட வந்து பம்பினாரு.
இவ பொம்பளை ரபடியாச்சே, லா பாயிண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேசுவாங்க சகல. சரி நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் பின்னால் ஒளிஞ்சிருக்கேன்.
அதே மாதிரி 6 மாசம் 50,000 ரூபாய் போட்டாரு. ஓகே, நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, இதை நான் எங்க பேரலிசிஸ் ஆன எங்க அக்கா மேல சத்தியம் பண்ணி நான் சொல்றேன் இந்த வீடியோல.
அவன் நம்ம எல்லாருக்குமே அல்வா கொடுத்துட்டான். இன்னைக்கு அவன் தேடி கண்டுபிடிச்சு ரெண்டு நாள் பண்ணி ஆகணும்.
சீமானுக்கு ஒரு சவால் என்ன விடுறது தெரியுமா? வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களை வந்து கூப்பிடுறது, நீ ஆம்பளைனா வா, நம்ம நேருக்கு நேர் மோதலாம் அப்படி, இதெல்லாம் உனக்கு பணம் தெரியுது இல்லையா? ஒரே ஒரு வீடியோ, ஒரே ஒரு வீடியோ இல்லை ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, நீ உன் பொண்டாட்டி கயல்விழி மேலேயோ இல்லை உன் புள்ள பிரபாகரன் மேலேயோ சத்தியம் பண்ணி விஜயலட்சுமிக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, நான் போன வருஷம் அவளுக்கு நான் 50,000 ரூபாய்லாம் கொடுக்கவே இல்லை, இது ஜஸ்ட் திமுக என் மேல போட்டுட்டு இருக்கிற படின்னு ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் சீமான், ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் நீ வந்து கூட தமிழ்நாடு மக்களுக்கு.
நான் ஆம்பளையே கிடையாதுப்பா, வீணா வந்து ஏமாந்து போற சொன்னா கேளு. இல்ல
முதலாளி,
பெங்களூர்ல பேரலிசிஸ் ஆன எங்க அக்கா விஷ்ணு தவிச்சிட்டு கிடக்குறேன்டா, தவிச்சிட்டு கிடக்குற. போன வருஷம் நான் என்ன தெரியுமா கேட்டேன் உங்ககிட்ட, தமிழ்நாட்டுல என் மக்கள் கூட நீ வாழ விடுறான்னு சொன்னா நீ வாழ விட்டியாடா? இன்னைக்கு வரைக்கும் இந்த பிரச்சனை என்னன்னு சால்வ் பண்ணியா?
நான் பொறுமையா இருக்க வரைக்கும் தான் வாய் பேசும். அந்த பொறுமை போச்சு போச்சு போச்சு.
போச்சுன்னா போச்சுன்னா
அட போயா.
இத பண்ணாம பெரிய உத்தம மாதிரி வந்து நாங்க தான் பெண்களை காப்பாத்தணும் அப்படின்னு நீ சொன்னா உன்னை காரி துப்புன்னு தோணாதா? தில் இருந்துச்சுன்னா பண்ணி காட்டு சீமான், தில் இருந்துச்சுன்னா பண்ணி காட்டு, ஒரு ஸ்டேட்மெண்ட் நீ சொல்லி பண்ணி காட்டு, அதுக்கப்புறம் நான் உன்னை விமர்சனம் பண்ற விட்டுறேன்.
காபி பலகாரம் எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்த வழியே ஓடி போயிருக்கு, இல்ல கால் ரெண்டு இருக்காது.
நாம் தமிழர் கட்சிக்கு சொல்றேன், உங்க தலைவருக்கு அது பண்ற யோகிதை இருக்குதான் முதல்ல பாருங்க, அதுக்கப்புறம் என்னையும் திமுகவையும் கொச்சப்படுத்தலாம், அப்புறம் பாத்துக்கலாம். மீடியா தயவு செஞ்சு இந்த வீடியோ டெலிகாஸ்ட் பண்ணி சீமானை வந்து ஸ்டேட்மெண்ட் சொல்ல வைங்க. சொல்லலைன்னா அவன் என்ன பெரிய கிரிமினல் அப்படின்னு நீங்களே எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. வணக்கம்.
அடிச்சு மூஞ்சி முறையில பேத்து விடுற ராஸ்கல், போங்கடா வெளியே.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
தனியா ஒரு அல்லக்கை வந்து மாட்டிச்சு.
தனியாவா சிவா?
எவ்வளவு அடிச்சாலும் தாங்க முடியல. அடிக்க நீ வரியா? என்னது பிஸியா இருக்கியா? சரி நான் அடிச்சு அமுச்சு விடுறேன், நீ பாத்துக்கோ.
என்ன நம்ம அரசியல் இயக்கம் இவ்வளவு பேர் வர்றாங்க, இவ்வளவு பேர் போறாங்க, ஐயோ இது ஏதோ பிரச்சனையா இருக்கு, நம்ம சரி செய்யணும் அப்படின்னு நினைக்கும்ல. எப்பயாவது அந்த துணியில சீமான் பேசி நீங்க பார்த்திருக்கிறீங்களா?
ஏய், என்ன பாக்குற? இந்த பாக்குறது, முறைக்கிறது, இந்த நோஸ்ல உசு உசுன்னு கேஸ் விடுறது, இந்த சைடுல லுக் விடுறது, இதெல்லாம் என்கிட்ட வேணாண்டி அம்மா.
சீமான் அவர்கள் அதை பத்தி அவர் ஏதாவது கவலைப்படுறாரா? ஒரு அரசியல் கட்சி நடத்துகிறவர் அதை பற்றி கவலைப்படணும்ல.
ஏண்டா உங்களை தட்டி கேட்க ஆளே கிடையாதா?
இல்லங்க,
நான் மட்டும்தான்டா எங்க தலைவன், நான் இருக்கிற வரைக்கும் தான்டா கட்சி அப்படிங்கிற மாதிரியான ஒரு துணியில கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்.
மூதேவி, கொஞ்சம் கூட மரியாதையே இல்லை.
அவரை பற்றி பேசுறதெல்லாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வீண் பேச்சுன்னு தான் நினைக்கிறேன். நடப்பு அரசியல் சூழலை புரிந்து கொள்வதற்கும் சில போக்குகளை விளங்கி கொள்வதற்கும் தான் அதை பேச வேண்டியதா இருக்கே ஒழிய,
இதுக்கு மேல நம்ம கம்முன்னு இருந்தா கதை கந்தலாயிடும். காலத்துல இறங்கிட்ட வேண்டியதுதான்.
நாம் தமிழர்ல இப்ப இருக்கிறவங்க எல்லாம் அப்படிதான் இருக்கிறாங்க. அதுல யாரும் வந்து ஒரு யோக்கியமான மனுஷன் எவ்வளவு நாள் இருக்க முடியும்? போய் வந்து ஒரு 2 வருஷம் ஒரு வருஷம் இருந்துட்டு ஐயோ இது இவ்வளவு அயோக்கியத்தனமான.
இந்த பார், எனக்கு அரசியல் 1000 எதிரி இருக்கான். அதுல முதல் எதிரி நீதான். இந்த சினேக் பாபு சேர்த்து வச்ச விஷத்தை பூரா ஓ மேலதான் கக்குவேன். இதே மாமியா நாகம்மா மேல சத்தியம்.
ஏன் எந்த குற்ற உணர்ச்சி இல்லை? நீ பாரத்துன்னு வை, சூரத்துன்னு கூட வை, எங்களுக்கு ஏன் பிரச்சனை? நான் ஓ நாட்டுக்கு நீ பேர் வைக்கிற, இது என் நாடு தமிழ்நாடு.
என் குடும்பத்துக்கு வெக்கம் மானம் தாண்டா வேட்டி சட்டை.
என் தம்பி தங்கைகள், என் உயிருக்கு நீ உடன் பிறந்தார்கள், பேரன்பு மிக்க பெற்றோர்கள் புரிந்து கொள்ளணும். நாங்கள் தனி நாடு கையில, ஏன் கையில இந்த நாடே என்னது, அதை நீங்க நல்லா விளங்கின தம்பி. நாங்கள் செதற்காய தேங்காயை உடைச்சி சில்லு எடுத்து கடிக்கிற பயிலுன்னு நினைக்காத, மொத்த தேங்காயும் என்னது. இந்தியா என் நாடு, பாரத நாடே பைந்தமிழர் நாடு என்பதை இனி வரும் தலைமுறை முழக்கத்தை முன்வைக்கணும். பாரத நாடு பைந்தமிழர் நாடு, பகைவர் அனைவரும் ஓடுதான்.
दोस्तों, मुस्कुराते हुए राहुल गांधी की अब शादी होने वाली है और इस शादी की चर्चा सोशल मीडिया पर भी हो रही है। कांग्रेस सूत्रों की माने तो राहुल गांधी के घर शादी की तैयारी भी शुरू हो चुकी है।
आपका ध्यान कहीं और है।
पहले तस्वीर देख लीजिए, राहुल गांधी की संभावित पत्नी यही है। इनकी उम्र 44 साल है, माफ कीजिएगा। इनका नाम परिणीति शिंदे है। इनका जन्म 1980 में हुआ था। राहुल गांधी की उम्र 54 साल है, 1970 में जन्मे है और दोनों के उम्र में जो गैप है वो 10 वर्ष का है। अभी तक इन्होंने भी शादी नहीं की है और अभी तक इन्होंने भी शादी नहीं की।
शिंदे मुख्यमंत्री रहे हैं, राज्य मंत्री रहे हैं, राज्यपाल रहे हैं, केंद्र सरकार में गृह मंत्री रहे हैं, बड़े पदों पर रहे हैं। और इस साल नवंबर दिसंबर के अंत तक राहुल के सर पर सेहरा बांध ही दिया जाएगा।
நண்பர் இபிஎஸ் அப்படின்னு திரு ஹெச் ராஜா அவர்கள் சொல்றார். ஆனால் கடந்த வாரம் நம்ம கேட்ட டோனே வேற.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் அது?
தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பல்வேறு பொருளாதார சிக்கல்களிலிருந்து எவ்வளவோ பிரச்சனை இருக்கும்போது அதை பேசாத ஊடகங்கள் பாஜகவினுடைய வளர்ச்சி குறித்தும் அண்ணாமலை குறித்தும் தான் தினந்தோறும் விவாதித்துக் கொண்டிருக்கின்றன என்று சொன்னால் அது அண்ணாமலைக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றி.
இந்த மூடன் அன்றைக்கும் அப்படித்தான் சொன்னான்.
இரண்டாவது, ரமேஷ் அவர்கள் கூறியது போல ஒரு வினைக்கு எதிர்வினையாக அவர் பேசியிருக்கிறார். அவர் பேசியதில் அநாகரிகமோ தரம் தாழ்ந்த கருத்தோ கிடையாது.
அப்ப குத்த வேண்டியது அவளல்லடா, ஒன்னதான். எங்க இங்க
எங்க கட்சியை பொறுத்தவரை எங்களுக்கு தான் தெரியும். மீடியாவில் உட்காந்துக்கிட்டு மற்றவங்களாம் சேர்ந்து அரசியல் ஆய்வாளர்கள் அவங்கவுங்க பேசுறதுலாம் இல்லை. எங்கள் கட்சியை பொறுத்தவரையிலும் மாவட்ட அளவிலிருந்து மாநில அளவிலிருந்து எல்லாரும் கூடி தான் முடிவெடுப்போம்.
What think you idiot, stupid, nonsense, you country fruit.
அதிமுகவுடன் கூட்டணி வேண்டாம் என்ற முடிவெடுத்தது அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சி. புரிஞ்சுங்க தயவு செஞ்சு.
சொல்றா ஐயா, எங்கடா போன?
அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சி முடிவு செய்யாம எந்த ஒரு நிகழ்வும் நடக்காது.
பிரதமர் எடப்பாடிக்கு போன் பண்ணார், எடப்பாடி எடுக்க மறுத்தார் செய்தி.
சார், நீங்க என்ன சார் இதெல்லாம் அதாவது கார்கே, நான் சொல்றது புரிஞ்சுங்க.
அதெல்லாம் அதுக்கு அப்புறமா அதுக்கு முன்னாடியா அது இல்லையா?
நான் சொல்றது முடிவெடுத்தது யாருன்னா பிஜேபியினுடைய அகில இந்திய தலைமை. ரொம்ப சிம்பிள். நீங்க அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா கட்சியுமே கடைசி நிமிட பேச்சுவார்த்தைக்கு போறாங்க. ஒரு நாள்ல பேச்சுவார்த்தை இந்த பக்கத்துல அந்த பக்கம் வர்றாங்க. இதெல்லாம் ஒரு பேச்சாங்க.
என்ன எப்படி புலம்புற ஆத்தா மீனாட்சி?
கூட்டணின்றது தேர்தல் காலத்துல மட்டும்தான். பாரதிய ஜனதா கட்சி மட்டுமல்ல, எல்லா கட்சிகளுமே கூட்டணின்றது தேர்தல் காலத்துல.
சரி, கரெக்ட்.
ஆனா ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, இல்ல
இல்ல அதுதான். அப்ப தேர்தல் காலத்துல உங்க முடிவு மாற்றத்துக்கு உட்பட்டது தானே?
ஒரு விஷயம் புரிஞ்சுங்களா, அது மாற்றத்துக்கு உட்பட்டதால தேர்தல் காலத்துல சொல்ல முடியும், இப்ப சொல்ல முடியாது. இன்னைக்கு தேதியில அண்ணாமலை அவர்கள் சொல்லி இருக்கிறார், எங்களுக்கு இன்றைய தேதியில கூட்டணி கிடையாது.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
ஏன்னா தமிழகத்துல வளர்கிற ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி. ஆர்கனைசேஷன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வச்சிருக்கிற ஒரே கட்சி.
இந்த வெறு பேத்துற வேலை வேணாம், போடா.
நீங்க கம்யூனிஸ்டோ காங்கிரஸோ விடுதலை சிறுத்தைகளோ இவங்க எல்லாருமே இன்னொரு கட்சியை டிபெண்ட் பண்ணி இருக்கிறாங்க. எல்லாம் நீங்க எந்த கட்சி வேணா எடுத்துக்க.
இவனை எப்படியாச்சும் கழட்டி விடணுமே சாமி.
இந்த இரண்டு கட்சிகளை தவிர, நான் சொல்றது திமுக அண்ணா திமுக தவிர, அவை இரண்டும் பெரிய கட்சி என்பதால மாற்றுக்கிறதே இல்லை தமிழ்நாட்டில். ஆனால் மூன்றாவதாக ஒரு கட்சி ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வைத்திருக்கிறது என்று சொன்னால் அது பாரதிய ஜனதா கட்சி.
என்ன ராஸ்கல் ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்க? நீ ஒருத்தனா ஒருத்தன் ஒரு லாரியா கூட ஆளை கூட்டிட்டு வாடா, 50 பேர் குடல் ஒரு மாலை ஓடுறேன். வாடா வாடா நீ.
இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? இவர் முதலமைச்சர் அங்க போய் நிர்வாகம் பண்றாருன்னா ஆமா பண்றாரு, யாரும் இல்லைன்னு சொல்ல, பிரதமர் கூட தான் போறாரு. ஆனால் அவர்கள் சென்ற நோக்கம் வேறு, திரு அண்ணாமலை சென்றிருக்கிற நோக்கம் வேறு.
பார்த்தாலே எனக்கு புரியுது, நான் சொன்னது உனக்கு புரியலன்னு. இருந்தாலும் எக்ஸ்ட்ரா ரெண்டு பிட்டு இருக்கு, அதை தூக்கி போய் அப்படியே கேட்ச் பண்ணிக்க.
நான் ஒரு விஷயம் சொல்றேன் புரிஞ்சுங்க. திரு அண்ணாமலை அவர்கள் யாருடைய வழிகாட்டுதலின் பேர்ல லண்டன் சென்றிருக்கிறார் தெரியுமா உங்களுக்கு? பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய தலைமையினுடைய வழிகாட்டுதலின் பேர்ல படிக்க சொல்லி, உலக அரசியல் குறித்து படிக்க சொல்லி அவர் சென்றிருக்கிறார்ன்றதை முதல்ல புரிஞ்சுக்கங்க.
ஆடு அதுவே அருவால வாயில கவிட்டு வந்து என்ன வெட்டு வெட்டுன்னு குனியுதேடா.
அண்ணாமலையை உலக அரசியல் குறித்து படிக்க பாஜக தலைமை அனுப்பியிருக்கிறது. அதனுடைய ஈக்குவலா வந்து ஒரு டீம் போட்டிருக்காங்க, அவங்க கட்சி வேலைகளை பார்க்குறாங்க. இதுல நோக்கம் கற்பிக்கிற மாதிரி பேசுவது, இல்ல இல்ல அண்ணாமலையுடைய பதவிக்கே ஆபத்து, பாஜக வேறொரு நிலைப்பாடை எடுத்து விட்டது அப்படின்றதெல்லாம் சரியா இருக்குமா?
What nonsense are you talking about?
எங்க இப்ப சர்வதேச அரசியலை கத்துக்கிட்டு தான் தமிழ்நாட்டில் தலைவராக இருக்க முடியுமா, செயல்பட முடியுமா?
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தான்டா பிடிக்கும். பைத்தியம்.
எதுக்கு இந்த நேரத்தில் சர்வதேச அரசியலை கத்துக்க சொல்லி அண்ணாமலையை பாஜக தலைமை அனுப்பியது?
படிப்புக்கு என்ன வயசு சார்? படிப்புக்கு என்ன வயசு?
நான் கூட நேற்று ஒரு எக்ஸாம் எழுதினேன் காலையில்.
ஏன்னா அது எனக்கு டவுட்ஃபுல்லாக இருக்குது. அது ஒரு காரணமாக இருக்க முடியுமா?
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
தமிழ்நாட்டு அரசியல் அவருக்கு தெரியாததுனால தான் பல சமயங்களில் பல தவறான கருத்துக்களை சரித்திரத்தை திருத்தி மாற்றியெல்லாம் பேசிட்டு இருக்கிறார் அவர். அதனால பிரச்சனைகள் வருது.
என்ன கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு?
தமிழகத்திலிருந்து தூக்குவதற்கு தான் பாஜக, நான் முடிச்சிடுறேன் கொஞ்சம், தமிழகத்திலிருந்து அவரை தூக்குவதற்கு தான் இப்போ படிப்புக்காக சர்வதேச அரசியல் படிக்கிறதுக்கு அவர் அனுப்பிச்சிருக்காங்க.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளோ பெரிய அகாடா நீ.
அவர் வந்து நான் என்ன சொல்கிறேன், அதிமுக எதிர்த்தார் கடுமையாங்கிறக்காக கிடையாது. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் சொன்ன பெர்ஃபார்மன்ஸை செஞ்சு காட்டல.
பாடுவா பிச்சு புடுவோம் பிச்சு, நாங்கெல்லாம் ஜில்லா கட்டி அடிக்கணும்டா டேய்.
பாஜக கடந்த தேர்தலில் ஒவ்வொரு மாநிலத்திலும் கட்சி கூட்டணி கட்சிகள் அவங்க பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் தான் அவங்க வந்து எல்லா வகைகள்லையும் எடை போடுறாங்க. அதில் கொஞ்சம் கூட அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணுறதில்லை. பாஜக அகில இந்திய தலைமை பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லைன்னா அந்த ஸ்டேட்டை பற்றி அவங்க புறக்கணிக்கிறாங்க.
மூஞ்சில முழிக்கிறதுக்கே எனக்கு வெக்கமா இருக்கு. உனக்கு பாடம் வரட்டுங்கிறதுக்காக தான் நான் இப்படி பண்ணேன். இதை கண்டாவது இனிமேல் நீ பொழைச்சுக்க. சரிங்கண்ணா.
பாஜகவுக்கு மெஜாரிட்டி கிடைக்காத சூழல்ல முதல்ல பிரதமர் பேசினப்போ தமிழ்நாட்டில் நாங்கள் வளர்ந்துருக்கோம் அப்படின்னு ஓட் பர்சன்டேஜ் சொன்னார். அது வளர்ச்சி இல்லையா? அதுக்கு அண்ணாமலை காரணம் இல்லையா?
அது வேற விஷயம்.
எவ்வளவு திறமையை வச்சுக்கிட்டு அலைகிறாயா.
கரெக்டுங்க. பிரதமர் வந்து அவ்வளோ டீப்பாக அவர் அனலைஸ் பண்ண முடியாது. அவர் அண்ணாமலை அவர்கள் சொல்றதை வச்சு சொல்லுவார்.
ஓ.
ஆனால் 2000க்கு வருவோங்கிறது அவங்களால சாதிக்க முடியலையே அண்ணாமலையால.
ஒரு சின்ன ரெக்வஸ்ட் தான். சொல்லு. இங்க நடந்த சோதனையை தயவு செய்து நம்ம காலேஜ் பொண்ணுகிட்ட சொல்லிடாதீங்க சார். என் இமேஜ் ஸ்பாயில் ஆயிரும்.
அவர் சொல்றப்ப அப்படிதான் சொல்லுவாரு. நாங்க நோட்டாக்கு மேல வந்துட்டோம், நோட்டா கீழே இருக்கிறோம் சொன்னாங்க.
இல்ல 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 சார், நீக்க இல்ல நீ இல்ல
இப்ப முதல்வருக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் தெரியாம போயிடுமா?
ஆனா முதலைக்கு பிறந்தவனை இதை முதலே சொல்லப்படாதா?
ஆமா கரெக்டு. அந்த படிப்பு எதுக்கு தேவைங்கிற
ஆன் டியூட்டி, லீவ்ல இல்லை, ஆன் டியூட்டி.
ஆன் டியூட்டியா?
தமிழ்நாட்டில் ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தலைவருக்கு என்ன தமிழ்நாடு அரசியல் சொல்லிக் கொடுக்குங்க முதல்ல.
டேய், உங்களை நம்பி எல்லாம் நான் கட்சி நடத்துறேன் பாடுறா என்னைய.
அடுத்த கேள்வி என்னன்னா நம்மகிட்ட இருக்கிறது, அதிமுக மேல பாஜக சாஃப்ட் கார்னர் வச்சிருக்காங்களா?
கேப் கேப்.
எப்படி தப்பிச்சோம் பாத்தியா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.